Mayura, welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம முருங்கை செடி, முருங்கை மரம் வளர்த்துறத பற்றி நம்ம பார்ப்போம். முருங்கை செடின்னு ஏன் சொன்னால், முருங்கை வகையில் உங்களுக்கு ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று செடி முருங்கை, இன்னொன்று மர முருங்கைன்னு ரெண்டு இருக்குது. செடி முருங்கை வந்து நம்ம காய் வந்து கொஞ்சம் குட்டை குட்டையாக இருக்கும். ஆனால் வந்து வீட்டில் பாட்டில் வச்சு வளர்த்துறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமா இருக்கும். இப்போ நீங்கள் முருங்கை வந்து எப்படி நம்ம பதியம் போடுறது அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பேக்கில், ஒரு வேஸ்ட் பேக், நம்ம ரைஸ் வாங்கிட்டு மீதி இருக்கிற அந்த பேக் எடுத்துட்டு நமக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் யார் வீட்லையாவது முருங்கை மரம் இருந்ததுன்னா சும்மா சின்ன குச்சியா, இது வந்து நான் ரொம்ப பெருசான குச்சியெல்லாம் இல்லை, அவங்க வந்து முருங்கை காய் பறிக்கும் போது உடஞ்சி கீழே விழுந்த குச்சி தான் இந்த குச்சி. அந்த குச்சியை கொண்டு வந்து நம்ம இது மாதிரி ஒரு வேஸ்ட் பேக்ல மண் போட்டு, நம்ம மண் கலவை முன்னாலேயே பார்த்துருக்கோம், மண் போட்டுட்டு அதை நட்டு வச்சோம்னா போதும், முருங்கை ரொம்ப ஈஸியாக தழைஞ்சு வந்துடக்கூடியது. இப்போ இது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறமா பாருங்க எவ்வளோ அழகா தலை விட்டுருக்குதுன்னு பாருங்க. இப்போ இந்த மாதிரி பேக்ல ஃபுல்லா மண் நிரப்பி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கீரை வந்து நிறைய யூஸ் ஆகும். நம்ம சூப் போடுறதுக்கு, குழந்தைகளுக்கு வந்து நெய்யெல்லாம் வீட்லயே நம்ம ரெடி பண்ணும்போது நெய் வந்து நம்ம காய்ச்சினதுக்கு அப்புறமா அந்த கடைசி ஸ்டேஜ் வரும்போது கொஞ்சம் முருங்கை இலையை போட்டுட்டு அதை குழந்தைகளுக்கு வந்து சாப்பாட்டோட போட்டு பிசைஞ்சு கொடுத்தோம்னா அவ்வளோ சத்து இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு காயை விட கீரை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாரத்துல 2 தடவை நம்ம கீரை செஞ்சுக்கலாம் வீட்டுல இருந்ததுன்னா. இந்த மாதிரி ஒரு சின்ன குச்சியில வச்சோம்னாவே போதும். இந்த மாதிரி ஒரு பேக்ல மண்ணு நிரப்பி வச்சோம்னா போதும். இந்த பேக் வந்து ஒரு 3 மாசம் வரைக்கும் தாங்கும். அதுக்கப்புறமா வந்து அப்படியே அந்த பேக் எடுத்து வேற இன்னொரு பேக்ல நம்ம போட்டுக்கலாம். வந்து நம்ம சும்மா குப்பையா அதை தூக்கி போடாம அதை வந்து ரீயூஸ் பண்ண மாதிரி இருக்கும். நமக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம வெளியில போய் பாட்னு சொல்லி வாங்கி காசு போட்டு வாங்குறதுக்கு ஒரு பேக் இப்போ 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாம இது வந்து நம்ம வீட்டுல சும்மா ரைஸ் வாங்கின பேக் தான். அந்த மாதிரி பேக்ல வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து பைசா ரொம்ப கம்மியாகும். நம்ம வந்து மண் கலவை ரெடி பண்ணி ஜஸ்ட் இந்த முருங்கை இப்படி நட்டு வச்சோம்னாவே போதும். அடுத்தது முருங்கை விதையில இருந்து நம்ம எப்படி அந்த விதை எடுத்து போடலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து முருங்கைக்காய், நல்லா முத்தின முருங்கைக்காய். இப்போ நம்ம தெரிஞ்சவங்க வீட்டுல எல்லாம் முருங்கை மரம் இருந்ததுன்னா ரொம்ப உயரத்துல இருக்கிற காயெல்லாம் பறிக்க முடியாது. அந்த மாதிரி காய்கள் வந்து காஞ்சு போய் கிடக்கும். அப்ப அந்த மாதிரி ஒரு காய் வந்து நம்ம அவங்ககிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்து அதுக்குள்ள இருக்க விதையை எடுப்போம். இந்த முருங்கைக்காயை வந்து இப்படி உடச்சிங்கன்னா அது ஈஸியா உடஞ்சிரும். உடச்சிங்கன்னா இதுக்குள்ளார வந்து விதை இருக்கும். பாருங்க, இப்படி அடுக்கி வச்ச மாதிரி விதை இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி விதையை எடுத்துக்கோங்க.
பாருங்க, இந்த மாதிரி விதையை எடுத்துட்டு இந்த விதையை வந்து நம்ம பேக்லயோ அல்லது ஏதாவது பாட்டில் கொஞ்சம் பெரிய பாட்டாக எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய பக்கெட்டு அல்லது ஒரு கண்டெய்னர் அந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இது முருங்கை மரங்கிறதுனால கொஞ்சம் ஹைட்டாக வளரும். காய் வந்து உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சீசனுக்கு வந்து நல்லா காய் பிடிக்கும். அதனால வந்து நம்ம கீரை அடிக்கடி பறிச்சுட்டு இருக்கிறதுனால மேலே மேலே தளைஞ்சு போகும். அதனால இது வைக்கும் போதே ஒரு பெரிய பேக்கோ அல்லது பெரிய கண்டெய்னரோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம இதை எப்படி விதை ஊன்றதுன்னு சொல்லி பார்ப்போம். இந்த முருங்கையில இருக்க சத்து பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால வந்து நம்ம வீட்டில் நெட்டு வச்சு வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சீசனுக்கு வந்து காய் கிடைக்கும். அப்புறம் நம்ம இலைகள் வந்து நமக்கு அந்த முருங்கைத்தழை வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். முருங்கை காய் இருந்ததுன்னா வாரத்துல ஒரு 2-3 நாளைக்கு முருங்கைக்காய் வச்சு நம்ம விதவிதமா டிஷ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து இந்த முருங்கை விதையை வந்து நம்ம அந்த முருங்கைக்காய், முத்தின முருங்கைக்காய் இது, அதுல இருந்து இந்த முருங்கை விதையை நம்ம எடுத்துட்டோம். இப்போ இந்த விதையை எப்படி ஊன்றதுன்னு சொல்லி பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு பெரிய பாட் எடுத்துக்கோங்க. இது பெரிய பாட்டை நான் எடுத்திருக்கேன். இதுல வந்து இந்த முருங்கை விதையை வந்து நம்ம ஊனி வைப்போம். இப்போ வந்து விதையை முடிஞ்ச வரைக்கும் ஊனும்போது நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க கையில கொடுத்து ஊனுங்க. அந்த மாதிரி குழந்தைங்க கையில கொடுத்து விதைய ஊனி வைக்கும்போது அது வளர்றத அவங்க ரொம்ப விருப்பமா பார்ப்பாங்க. அதுல இருந்து பறிச்சு சமைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுவாங்க. பொதுவா முருங்கைக்கீரையெல்லாம் பாத்தீங்கன்னா பெரும்பாலான குழந்தைகளுக்கு பிடிக்காது. ஏன்னா அது வந்து லேசான கசப்புத்தன்மை இருக்கும் முருங்கைக்கீரையில. அதனால வந்து பெரும்பாலான குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்ப அவங்க கையில கொடுத்து நீங்க ஊனி வைக்கும் போது அவங்க வந்து அதுல வர்ற நாம செஞ்சதுல வர்ற கீரை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப விருப்பமா சாப்பிடுவாங்க. இப்போ இந்த கண்டெய்னர்ல நான் மண் கலவை நிரப்பியிருக்கேன். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் மண் கலவை பத்தி நிரப்பியிருக்கேன். இதுல வந்து எக்ஸ்ட்ராவா என்ன போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம வந்து மண்ணு மிக்ஸ் பண்ணும்போது எங்க வீட்டு பக்கத்துல வேப்ப மரம் இருக்கு. அதுல இருந்து கீழே விழுகிற இலைகள் வந்து நல்லா மக்கி போயிருக்கும். ஒரு 6-7 வருஷமா அந்த வேப்ப மரத்துக்கு அடியில விழுகிற இலைகள் எல்லாமே நல்லா மக்கி போயிருக்கு. அப்ப அந்த வேப்ப மரத்தோட கசப்பு வந்து அதுல அப்படியே ஏறி இருக்கும். அதனால வந்து அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து அதோட சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். உங்க வீட்டு பக்கத்துல எந்த மரம் இருந்ததுனாலும் சரி, அதுல இருந்து கீழே விழுகிற இலைகள் வந்து நல்லா மக்கி போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த மண்ணை வந்து நீங்க எடுத்துட்டு வந்து யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணும்போது அதுல நிறைய சத்து இருக்கும். உங்களோட செடி வந்து நல்லா வளர்றதுக்கு அது ரொம்ப உறுதுணையா இருக்கும். இந்த மாதிரி கண்டெய்னர்ல நீங்க வந்து இந்த மாதிரி விதைய வந்து தண்ணி ஊத்தி அதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்படி நம்ம வந்து இந்த மண்ணை வந்து இப்படி இது பண்ணி பார்க்கும்போது நல்லா மண்ணு பொல பொலன்னு வரணும். உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த விதை வந்து நல்லா வளர்ந்து நல்லா பயன் கொடுக்காது.
பொல பொலன்னு இருந்தாதான் அதனுடைய வேர் வந்து நல்லா பரவி வளர்றதுக்கு அது வந்து உறுதுணையா இருக்கும். இப்போ 2 விதை நம்ம ஒரு பாட்டில் நட்டோம்னா போதும். 2 விதைய நம்ம இது வந்து ஒரு அடி ஓரளவுக்கு ஒரு அடி ஆழத்துக்கு நம்ம தோண்டிக்கிட்டு, ஒரு அடி இல்லை ஒரு விரல் அளவு ஆழத்துக்கு நம்ம இந்த கண்டெய்னர்ல இப்படி ஓட்டை பண்ணிட்டு இந்த விதையை வந்து நம்ம போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இது வந்து ஒரு 4-5 நாள்ல நீங்க வந்து தண்ணீர் ரெகுலரா விட்டுட்டே இருக்கணும். தண்ணி எப்பயுமே நிறைய தண்ணி விடாதீங்க. அந்த அந்த மண்ணு வந்து ஈரமா இருக்கணும், அந்த அளவுக்கு தண்ணி விட்டீங்கன்னா போதும். இப்போ வந்து இந்த மாதிரி போட்டுட்டு இதை நீங்க மூடி வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு 4-5 நாள்ல அந்த முருங்கை வந்து வந்துரும். அதுக்கப்புறம் அது அப்படியே இதுக்கு வந்து ரொம்ப பராமரிப்பு பெருசா வேணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தண்ணி மட்டும் விட்டுட்டு இருந்தீங்கன்னா போதும். பொதுவாகவே நம்ம வந்து இந்த கண்டெய்னர்ல பேக்ஸ்ல எல்லாம் வளர்த்தும் போது அந்த மண்ணுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம உரம் போடுறதோட விட்டுறக்கூடாது. அதுக்கு வந்து இப்ப மந்த்லி ஒன்ஸ் நீங்க கணக்கு வச்சுக்கோங்க. 1ஆம் தேதியானா நம்ம உரம் போடணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க கணக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உரம் போடுற விஷயம் மறக்காது. உங்களுக்கு 1ஆம் தேதி ஆனோடனே ஞாபகம் வரும். அப்போ ஒரு 2 நாள்ல நீங்க மண்புழு உரம் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு அதை வந்து நீங்க கம்போஸ்ட் உரமும் வீட்டுல தயார் பண்ணி வச்சுக்கலாம். அது நான் எப்படின்னு இன்னொரு வீடியோல சொல்றேன். அது வந்து ஒரு கைப்பிடி நீங்க மண் எடுத்தீங்கன்னா போதும். அந்த மண்புழு உரம் போட்டு நல்லா ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை போடுற மாதிரி இருந்தா ஒரு கைப்பிடி போதும். இல்ல மந்த்லி ஒன்ஸ் நீங்க போடுற மாதிரி இருந்தா வந்து ஒரு 2 கைப்பிடி எடுத்துக்கோங்க ஒரு கண்டெய்னருக்கு. ஏன்னா நமக்கு வந்து செடிகள் வந்து கீழே வைக்கும்போது வேர் வந்து அங்கங்க பரவும், சுத்தி இருக்க சத்தெல்லாம் அது எடுத்துக்கும். ஆனா கண்டெய்னர்ல வந்து நாம என்ன குடுக்குறோமோ அதுதான் அதுக்கு சத்தாகும். அதனால வந்து அந்த உரம் போட்டு நம்ம இப்படி கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா அந்த மண்ணும் வந்து பொல பொலன்னு இருக்கும். ரொம்ப ஆழமா கிளறாம மேலால கிளறி விட்டுறணும். அப்படி செஞ்சோம் அப்படின்னா மண்ணும் வந்து ரொம்ப பொல பொலன்னு நல்லா இருக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு காய் ஈஸியா உங்களுக்கு வந்து நமக்கு காயோ கீரையோ எதா இருந்தாலும் ஈஸியா கிடைக்கும். அதுக்கு வந்து இந்த மண்ணு வந்து நம்ம மெயினா காயாம பாத்துக்கணும். அதே மாதிரி இந்த கண்டெய்னர்ல வந்து நம்ம மண்ணு நிரப்பும் போது நம்ம பண்ற என்ன ஒரு தப்பு பண்ணிடுவோம்னா, ரொம்ப பெரிய கண்டெய்னரா இருந்தா அரை கண்டெய்னர் நிரப்புனா போதும் அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணி நம்ம நிரப்பிடுறோம். ஆனா அப்படி பண்ணக்கூடாது. இப்படி இது வந்து நான் அந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணினதுனால என்னுடைய செடி ஒரு செடி செத்து போச்சு. நம்ம வந்து இந்த மாதிரி முக்காவாசிக்கு வந்து நம்ம மண்ணு நிரப்பிக்கணும். நிரப்பிட்டு அந்த விதையை ஊனி வச்சிட்டோம், விதையோ செடியோ வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா மேல வந்துரும். நீங்க வந்து பேப்பர் பேக்ல எல்லாம் வைக்கும்போது ஒரு அரை இதுக்கு மண் இருந்ததுனாவே போதும். ஏன்னா வந்து அது வந்து அவ்வளவா ஹீட் இருக்காது. இந்த மாதிரி கண்டெய்னர்ல வந்து அந்த பிளாஸ்டிக் வந்து ஹீட்டை இழுத்துக்கும். உள்ள இழுத்து அந்த செடியில வந்து அந்த ஹீட் பாயும் போது அது வந்து கருகி போயிருது. அதனால வந்து இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை பொறுத்த வரைக்கும் நீங்க முக்காவாசிக்கு மண் இருக்கணும். இப்போ வந்து அந்த விதையை ஊனிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அது நம்ம தண்ணி மட்டும் தீர தீர லேசா தெளிச்சுக்கிட்டே இருந்தோம்னு சொல்லி சொன்னா நீங்க ரொம்ப நிறைய தண்ணி தெளிக்காதீங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்க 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 வீட்டு பக்கத்துல எல்லாம் நிறைய மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, மழை பெய்யும் நிறைய தண்ணி விட்டுருவீங்க உங்களுக்கு தெரியாம அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்க வந்து இந்த கண்டெய்னர்ல கீழே ஓட்டை போட்டுக்குங்க. இப்போ இதை நான் போடல, ஏன்னா நான் அளவா தான் தண்ணி கொடுப்பேன். இதுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நனையிற அளவுக்கு தான் தண்ணி ஊத்துவேன், அதனால நான் போடல. கீழே நீங்க ஓட்டை போட்டுட்டு அதுக்கப்புறமா மண்ணு நிரப்புங்க. ஓட்டை போட்டுட்டு அது மேல வந்து ஒரு ஓடு அது மாதிரி கமுத்தி வச்சுட்டு மண்ணு நிரப்பிட்டீங்க அப்படின்னா அந்த ஓட்டை போய் அடைக்காது செடி. ரெண்டாவது நம்ம தண்ணி விடும்போது கவனமா செடிகளுக்கு தண்ணி விடணும். மழை காலத்துல எல்லாம் நம்ம தண்ணி விடுறத தவிர்த்தரலாம். ஏன்னா மழை வந்ததுனால நிறைய ஈரமா இருக்கும். நம்ம மேலும் மேலும் நிறைய தண்ணி ஊத்தி வத வதன்னு வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து உங்களுக்கு அழுகி போயிரும். அதனால வந்து நீங்க கரெக்டா தண்ணி விடுங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.